வணக்கம், இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது inji saru. அதுக்கு தேவையான பொருட்கள்: தோல் சீவி 200 inji தோல் சீவி வச்சுருக்கேன். ஒரு 10 அரிசி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 2 துண்டு சுக்கு, 2 ஸ்பூன் மல்லி. இப்போ இந்த சுக்கை வந்து மிக்சியில் போட முடியாது, அதனால் அதை கல்லில் வச்சு தட்டி அதையும் கொஞ்சம் தூளாக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைக்கணும். கொத்தமல்லி, பூண்டு, inji, இது இடித்து வச்ச சுக்கு இவ்வளவும் போட்டு இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு மையாக அரைச்சிடணும். இப்போ inji saru அரைச்சிட்டேன். இது ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா புழிஞ்சு சாறு எடுக்கணும். அப்புறம் அந்த சக்கையை இன்னும் ஒரு தடவை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி அதையும் புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கசக்கி புழிஞ்சு சாறு எடுத்துக்கிடணும் அரிப்பு வச்சு. இப்போ இதை விட்டு நல்லா புழிஞ்சு சாறு எடுக்கணும். புழிஞ்சு சாறு எடுத்துகிட்டு இந்த சக்கை கூட திரும்பவும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கணும். அரைச்சி அப்புறம் அதையும் புழிஞ்சு சாறு எடுக்கணும். ரெண்டாவது தண்ணி விட்டு அதையும் நல்லா புழிஞ்சு சாறு எடுக்கணும். inji saru எடுத்து வச்சு தண்ணி கொஞ்சமாக விட்டு தான் மிக்சியில் அரைப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை பேர் குடிக்கணுமோ அதுக்கு தகுந்த தண்ணியை நீங்களே சேர்த்து நல்லா கசக்கி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிடுங்க. இது 200 கிராம் inji 4 பேர் குடிக்கிற மாதிரி நான் சாறு எடுத்துருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு சட்டி காய வச்சுருக்கேன். அதில் ஒரு 100 கிராம் தேன் ஊற்றுறேன். தேன் காஞ்சி நல்லா பொங்கி வரும்போது inji saru அதில் தூக்கி ஊற்றிடணும். இப்போ inji saru இப்போ தேனில் பொங்க வச்சு ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ inji saru தேனில் பொங்க வச்சு எடுத்துட்டேன். இது வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை குடிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு 10 வயசுலேருந்து கொடுக்கலாம். அல்சர் உள்ளவங்க inji saru குடிக்க வேண்டாம். இது வந்து காலையிலையும் வெறும் வயிற்றுல குடிக்கலாம், சாயங்காலமும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு வலி, பித்தம், புளிப்பு இதுக்கெல்லாம் நல்லது தான். இந்த குடித்தா 15 நாளைக்கு ஒரு தடவை குடிக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல ஜீரணமும் பசி எடுக்கும். அதனால் இதை நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Ammachiyin kaippakkuvam subscribe பண்ணுங்கள். நன்றி.